அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்கினிய இஸ்லாமியர்களே, தேவ்பந்திய வஹாபிகள் இவர்கள் இழிவுபடுத்திய விஷயங்களை, நபிமார்களை இழிவுபடுத்திய விஷயங்களை நாம் பேசிக்கொண்டு வருகிறோம். அதில் ஒன்று இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம், இவர்களுடைய வேத நூலான ஃபதாயிலே அமால் எழுதியவர் மௌலானா ஜக்கரியா காந்தல்வி. இதில் திருக்குரானை பற்றி ஒரு இழிவான ஒரு வாக்கியத்தை அவர் எழுதியிருக்கிறார். அதை பற்றி இன்னைக்கு பார்ப்போம். இது பாருங்க, ஃபதாயிலே அமால். இந்த ஃபதாயிலே அமல் ஃபதாயிலே நமாஸ் அத்தியாயத்தின் இறுதியில் மௌல்வி ஜக்கரியா காந்தல்வி எழுதுகிறார், நமாஸ் கா முஅஸ்ஸம் ஜிக்ர் ஹை, தொழுகையின் முக்கியமான பகுதி திக்ர் ஆகும். கிராத்தே குரான், நமாஸ் கா முஅஸ்ஸம் ஜிக்ர் ஹை, கிராத்தே கிராத்தே குரான் ஹை. அதாவது தொழுகையின் முக்கியமான பகுதி திக்ர், அதாவது தொழுகையில் குரானை ஓதுவது. ये चीज़ें अगर गफलत की हालत में हो तो मुनाजात या कलाम नहीं है, ऐसी ही हैं जैसे बुखार की हालत में हिजियान और बकवास होती है। அதாவது இந்த விஷயங்கள் தொழுகையின் முக்கியமான பகுதி திக்ரு, அதாவது தொழுகையில் குரான் ஓதுவது. இந்த விஷயத்தை முழுமையான கவனம் இல்லாமல் செய்தால் அது அல்லாவிடம் பிரார்த்தனை செய்வது என்று ஆகாது. இது வீண் பேச்சு, பக்வாஸ், வீண் பேச்சு மற்றும் காய்ச்சலின் போது மக்கள் பேசும் தேவையில்லாத பேச்சு போன்றது அப்படின்னு எழுதியிருக்காரு. பாருங்க, நம்ம ஸ்கிரீன்ஷாட் போட்டிருக்கோம், அதை அதை பாருங்க. அன்பிற்கினியவர்களே, குரான் ஓதுவதற்கு பக்வாஸ், அதாவது தேவையில்லாத பேச்சு போன்ற வார்த்தைகளை நாம் ஏற்கவே முடியாது. ஏனெனில் பல சாதாரண மக்கள் அவர்கள் குரான் ஓதி தொழும் தொழுகையின் போது அவர்களால் முழுமையான கவனம் செலுத்த இயலாத சூழ்நிலை உள்ளது. மேலும் நமக்கு மார்க்கம் கற்பித்த முன்னோடிகள் கூறுகின்றனர், யாராகிலும் குரான் ஓதி தொழும் தொழுகையின் போது அவர்களால் முழுமையான கவனம் செலுத்த இயலாத சூழ்நிலை ஏற்பட்டாலும் ஓதுவது குரானாக இருக்கின்ற காரணத்தினால் நாம் அதை தேவையில்லாத பேச்சு என கூற முடியாது. மேலும் இது அல்லாவின் வேதமான குரானுக்கு செய்யும் அவமரியாதை. இப்ப பாருங்க, இந்த விஷயத்த சில அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்தை சார்ந்த ஒருவர் ஜாமியா ஹைருல் மஜாலிஸ் முல்தான் பாகிஸ்தான் என்ற ஒரு பிரபலமான மதர்சாவுக்கு இந்த விஷயத்தை எழுதி, அதாவது யார் எழுதுனா அப்படின்னு சொல்ல, ஏன்னா இவங்க இதுக்கு முன்னாடி நாம் நிரூபிச்சிருக்கோம். யார் எழுதுனான்னா அதுக்கு ஒரு ஃபத்வா த அதுக்கு ஒரு ஃபத்வா வரும். எழுத யார் எழுதலை, யார் எழுதுனவங்க யாருன்னு தெரியாமல் நம்ம இஸ்திஃப்தா கேட்டால் அதுக்கு ஒரு ஃபத்வா வரும். இதுதான் தேவபந்திகளுடைய வேலை. சரி, யார் எழுதுனா என்று இல்லாமல் ஒரு ஒருத்தர் சூஃபியாக்களுடைய கூற்றை வந்து இப்படி சொல்றார் அப்படின்னு ஃபத்வா கேட்கப்பட்டது. சரி, முதல்ல இந்த ஹைருல் மஜாலிஸ், ஜாமியா ஹைருல் மஜாலிஸ் முல்தான், இது வந்து யாருடையது அது என்பதற்கு ஆதாரம் இல்லைன்னா அவங்க என்ன பண்ணிடுவாங்க, இது இல்லை இது யாருடையதோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அதுக்கு ஒரு ஆதாரம் பாருங்க. மன்னிக்கணும், ஜாமியா ஹைருல் மதாரிஸ் மஜாலிஸில் ஜாமியா ஹைருல் மதாரிஸ் இதை யார் நிறுவினார் அப்படின்றதுக்கு இந்த விக்கிபீடியாலையும் பாருங்க. இது வந்து பிரபலியமான பாகிஸ்தானில் முல்தானில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலியமான மதரசா. மௌல்வி ஹைர் முகமது ஜலந்திரி அவர் மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இதை நிறுவினார். அதில் சொல்கிறாங்க பாருங்க, under the patronage of Maulana Ashraf Ali Thanvi. அப்போ புரிஞ்சு போச்சா யாருடைய மதர்சா இது? தேவந்திகளுடைய மதர்சா. சரி, இந்த மதர்சாக்கு இஸ்திஃப்தா கேட்கப்பட்டது. அப்போ அதே கோடிட்டு காட்டி இந்த விஷயத்தை பக்வாஸ் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அந்த விக்கி இந்த விஷயத்தை கோடிட்டு காட்டி கேள்வி கேட்கப்பட்டது. அப்போ அங்கிருந்து வ வந்த பதில் என்ன பாருங்க. அதற்கு அந்த ஜாமியாவுடைய முஃப்தி முகமது அப்துல்லா அவர் வந்து கொடுத்த பதில், அதற்கு இன்னொரு முஃப்தி வந்து சரி கண்டிருக்கிறாரு. பதினேழு பதினொன்று ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்று ஹிஜ்ரி இல்லை, அது அதோடைய இதுவும் பாருங்க அதில் இருக்கு. சரி, ஹத் கஷீதா அல்ஃபாஸ் மூஹிமே தௌஹீன் ஹே, அதாவது எதில் நீங்கள் அண்டர்லைன் பண்ணியிருக்கீங்களோ இந்த வார்த்தைகள் இந்த வார்த்தைகள் வந்து இது வந்து தெளிவாக அவமரியாதை செய்பவையாக இருக்கின்றன. உஸ்கே காயல் பர் ஏலானியா தௌபா ஜரூரி ஹே. இதை யா சொல்லக்கூடியவர் அவர் வந்து பகிரங்கமாக தௌபா செய்ய வேண்டும். அவர் மீது இது தௌபா ஜரூரியாக இருக்கிறது, பகிரங்கமாக தௌபா செய்ய வேண்டும். ஜப் தக் தௌபா நா கரே உசே முசல்லே பர் கடா நா கியா ஜாய். அவர் தௌபா செய்யாதவரை அவரை இமாமாக முசல்லால நிற்க வைக்கக்கூடாது. முசல்மானோசே உஸ்ஸே தூர் ரஹ்னா சாயே. தௌபா செய்யாதவரை முஸ்லிம்கள் அவரை விட்டு விலகி இருக்க வேண்டும். இப்பொழுது தேவபந்திகளிடம் நாம் கேட்போம், அவர் தௌபா செய்தாரா? செய்யவில்லை. யாரு? உங்க மௌலானா ஜக்கரியா வந்து தௌபா செய்யவில்லை. அப்போ இந்த தேவ்பந்துடைய தேவ்பந்துடைய கொள்கையை சார்ந்த மதர்சா என்ன சொல்லுது? தௌபா செய்யாதவரை அவரை வந்து இமாமாக நிற்க வைக்கக்கூடாது, நிற்க வச்சிருப்பாங்க நிறைய இதில். முஸ்லிம்கள் வந்து அவரை விட்டு விலகி இருக்க வேண்டும். இவர் மீது ஏலானிய பகிரங்கமாக தௌபா செய்வது ஜரூரி ஹே, முக் தௌபா செய்ய செய்கிறது இவர் மீது கடமையாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தௌபா செஞ்சாரா? சரியில்லை. அதுக்கு மாறாக இது யார் எழுதுனா அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவங்களுடைய ஃபோர்ஜரியை பாருங்க. இதில் பாருங்க, அதாவது ஹிசியான் और பக்வாஸ் ஹோத்தி ஹே அப்படின்ற வார்த்தையை எடுத்துட்டார். பக்வாஸ் என்ற வார்த்தையை எடுத்துட்டாங்க. அப்புறமாக இவங்க என்ன சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு தேவ்பந்தோட கான்டாக்ட் ஆன பிறகு உருது வந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய இவர்கள் இவர்களுக்கு உருது எழுதல, அதாவது பக்வாஸை அழிச்சிட்டாங்க, எடுத்துட்டாங்க. அப்போ ஹிசியான் ஹிசியான் என்பது உருதுல வந்து அது வந்து ஒரு ஆண்மை, ஆண்பால். அதாவது ஹிசியான் ஹோத்தி ஹே அப்படின்னு சொல்லக்கூடாது, ஹிசியான் ஹோத்தா ஹே அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா எழுதி என்ன இருக்கு பாருங்க, ஹிசியான் ஹோத்தி ஹே, அவர் பக்வாஸ் எடுத்துட்டாங்க. இப்போ இவங்க வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருது கற்றுக் கொடுக்குறாங்களா? அல்லாஹ் பாதுகாக்கணும். சரி, அடுத்ததாக இவர் தௌபாவே செய்யலை. இப்படிப்பட்டவருக்கு எதிராக அவர் தௌபா செய்யாம ம மக்களுக்கு ஏமாத்துறதுக்காக அந்த இபாரத்தையே எடுத்துட்டாங்க இந்த தேவபந்திகள். அல்லாஹ் இந்த தேவபந்திகளுடைய சூழ்ச்சியிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.